வணக்கம். Seetha's pages மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு ஒரு வருஷமும் மகளிர் தினம் வந்துட்டு தான் இருக்குது. நம்மளும் ஒரு ஒரு வருஷமும் ஏதோ ஒரு ரெசல்யூஷன் மாதிரி எடுத்துப்போம். இந்த மகளிர் தினத்திலிருந்து இந்த மாதிரி சாதிக்கணும், அப்படி சாதிக்கணும்னு. ரொம்ப குழந்தையா இருக்கும்போது போய் கேட்டிங்கன்னா பெரிய பெரிய பேரெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வரணும், அந்த மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு young age, college going days அந்த மாதிரி வரும்பொழுது ரியாலிட்டி புரிஞ்சிருக்கும். அப்போ வந்து வேறு மாதிரி சொல்லுவாங்க, நான் இவங்கள மாதிரி உயரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே நம்ம வந்து எப்போவுமே நமக்கு இருக்கிற பழக்கம், யாரை மாதிரி வரணும்னா நம்ம வந்து பெரிய பெரிய ஆட்களை தான் நம்ம சொல்கிறோமே தவிர நம்ம பக்கத்தில் நம்ம பார்க்கறதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு உண்மையான ஹீரோயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அது நம்ம பார்க்குறதே ரொம்ப பேர் பார்க்குறதில்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையாக சொல்லணுன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு அம்மாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நம்ம அம்மாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி யாரோ ஒரு ஒரு வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உயர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய ஆளெல்லாம் நம்ம வச்சு அது மாதிரி போகணும்னு நினைக்கும் பொழுது தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நம்ம உயரணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. பட் என்னென்னா அவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் வேறையாக இருந்திருக்கும். இப்போ நமக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நமக்கு வந்து இருக்க முடியும். அதுக்காக ஒருத்தரை நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணோம், அவங்க தான் ரோல் மாடல், அவங்கள எல்லாமே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நான் சொல்ல. அதுலேயும் நம்ம வந்து நல்ல குணங்களை எடுத்துக்கலாம். ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒன்று இன்ஸ்பயர் ஆகலாம். இன்ஸ்பிரேஷன்றது ஆஸ் அ ஹோல் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு இவங்கக்கிட்ட இந்த குணம் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கக்கிட்ட அந்த குணம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு குணம் இருந்திருக்கலாம், ஒரு ஒரு குவாலிட்டி இருந்திருக்கலாம், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு அந்த மாதிரி மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்லவைகளெல்லாம் நமக்குன்னு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மோல்டாயிட்டே வருவோம். நல்லா படித்தா மட்டுமே நம்ம பெரிய ஆளாகிட முடியாது அப்படின்றது நான் ரொம்ப உறுதியோடு சொல்லிப்பேன். ஏன்னா வெறும் படிப்பு அப்படின்றது வந்து உங்களை உயர்த்திடாது, என்றைக்குமே உயர்த்திடாது. நல்ல குணம், நல்ல மன உறுதி, வாழ்க்கையில் வந்து ப்ராக்டிக்கலாக தேவையான பொருட் தேவையான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ வெறும் படிப்பை வச்சுட்டு நம்ம பெரிய ஆளாயிடலான்றது நிச்சயமாக என்றைக்குமே முடியாது. ஸோ அது மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து ப்ரொஃபஷ்னல் லைஃப்காக இதை நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக தான் பார்க்குறேன். பெண்கள்னு பார்க்கும்பொழுது இந்த இளம் பெண்கள் வந்து எந்த அளவுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் பார்க்க முடியுது நம்மளால். அந்த அளவுக்கு கடினமாக உழைச்சி ரொம்ப அழகாக வந்திருக்காங்க. எல்லா பதவிகள்லேயும் இன்றைக்கி பெண்கள் இருக்காங்க. ஆனால் இன்னுமே இருக்கணும், அந்த அளவுக்கு கொடுக்கப்படலை சான்ஸு வந்து, அதுக்கும் இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா இடங்களுக்கும் அவங்க வராங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய வாழ்க்கை சூழல்னு பார்த்திங்கன்னா என்னோட அம்மாவுடைய அம்மா காலத்தில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் சும்மா ஒன்றாவது ரெண்டாவது படிக்க வச்சுருப்பாங்க, கல்யாணம் பண்ணிடுவாங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அது ஈவன் டீன்ஸ் கூட வந்திருக்க மாட்டாங்க. பத்து பன்னெண்டு வயசுலேயெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க கல்யாணம். எங்கள் அம்மா காலத்தில் கொஞ்சம் மாறுச்சு. கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் பெரிய பொண்ணாகும்போது கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்திலேயும் நிறைய பேர் படிக்கணும் அப்படின்னு நிறைய படித்தவங்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா, நான்லாம் வரும்பொழுது எங்கள் அம்மா எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என்ன மாதிரி எல்லா அம்மாக்களுமே அந்த காலகட்டத்தில் சொன்னது என்னென்னா, பெண்ணுன்னா ஒரு கிராஜுவேஷனாவது படிச்சிருக்கணும், ஒரு கிராஜுவேஷன் படிச்சுட்டு அவங்க காலில் நிற்கிற அளவுக்கு இருக்கணும், அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்ற, அப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வேலைக்கு கூட அனுப்ப மாட்டாங்க, ஆனால் வேலைக்கு போகிற அளவுக்கு படிச்சிருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அது ஒரு காலகட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. என்னென்னா, ஒரு கணவனோ கணவன் வீட்லேயோ வந்து கொஞ்சம் கம்பல்ஷன்ஸ் இருந்தது. வீட்டு வேலையெல்லாம் யார் பார்ப்பா, அப்போது குழந்தைய யார் பார்க்கறது அப்படின்றதெல்லாம். ஸோ பெண்கள் வந்து துணிஞ்சாங்க. துணிஞ்சு வீட்டு வேலையெல்லாம் செய்து வச்சுட்டு நாங்கள் போகிறோம், அதையும் பார்க்குறோம் இதையும் பார்க்குறோன்ற க நிலைமையில தான் போக ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்லெல்லாம் வந்து இன் இந்தியா எல்லா சிட்டிஸ்லேயும் பார்த்திங்கன்னா இப்போது பரவாயில்ல, அப்படி இல்லை. வேலைக்கு ஆள் வச்சுருக்குறாங்க, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப ரெண்டு பேருமே கோஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க, அப்படி இருக்குது. ஈவன் அவங்கெல்லாம் இவங்களே ஃபாரின் போனால் கூட அங்கே எல்லாம் ரெண்டு பேரும் ஈக்குவலாக செய்துக்கிறாங்க. ஆனால் இன்னுமே கூட நிறைய வீடுகளில் பெண்கள் தான் அதிகமாக வீட்லேயும் செய்துட்டு தான் வேலைக்கு போகிற மாதிரி தான் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அது மாறணும். அது வந்து நிறைய மாமியார்கள் வந்து மாறியிருக்காங்கன்றது நான் பார்க்குறேன். அது ரொம்ப சந்தோஷமாக நான் சொல்லிக்கணும். அம்மாக்களும் சரி மாமியார்களும் சரி, பெண் வேலைக்கு போகிறான்னா அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் பார்த்துக்குறோம் நீ போன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டில் தான் ஓடிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஈக்குவலாக வேலை செய்கிறோம் அப்படின்னு செய்யும் பொழுது பிரிச்சுக்கிறாங்க. எனக்கு இது தெரியும், நான் இதை செய்கிறேன், ஹஸ்பண்ட் இதை செய், ஒய்ஃப் இதை செய்ன்னு சொல்லி பிரிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தை விஷயமாகட்டும், குழந்தையும் நானும் பார்த்துக்கிறேன் நீயும் பார்த்துக்கோன்னு தான் சொல்கிறாங்க. வீட்டையும் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் சின்ன சிக்கல் வருது. இதுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, ஒரு பெண் வந்து கொஞ்சம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அந்த பையனை விட அப்படின்னு சொன்னாலோ, இல்லை இந்த பையன் வந்து பெண்ணை விட நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னும் போது ஒரு சின்ன ஈகோ, அந்த ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன ஈகோ வருது. அந்த ஒரு சின்ன ஈகோ என்னென்னா, ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல் அது பெருசாகி ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு வந்து டிவோர்ஸ்னு போய் நிற்கிறாங்க. அது ஒன்று தான் எனக்கு வந்து, நீங்கள் பூமர்னு கூட சொல்லிக்கலாம், எனக்கு I don't mind. ஆனால் இது இன்றைக்கி நான் நிறைய பேர்கிட்ட பார்க்கறதுனால இதை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுறீங்களோன்னு பயமாக இருக்குது.
என்ன ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு மோசமான ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா அதில் கண்டினியூ பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ரொம்ப வயலண்ட்டாக இருக்காங்க ஒருத்தர், ஒருத்தர் சீட் பண்ணுறாங்க லைஃப்பில், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே ஒத்தே வரல, இருக்கவே முடியாது அப்படின்றதோ, எவ்ரிடே ஒரு நரகமாக தான் இருக்கும், இது வந்து வாழவே முடியாது அப்படின்றவங்களெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு டிவோர்ஸ் தான் ஒன்லி. ஈவன் குழந்தையே இருந்தால் கூட அவங்க வந்து தனியாக இருக்கும் பொழுது இருக்கிற சந்தோஷமே பெருசாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் வந்து ஒரு சின்ன சின்ன கிளாஷ்க்கு, ஒரு சின்ன சின்ன ஈகோக்கு நம்ம பிரியறோம் அப்படின்றது அந்த பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது சரியில்லை. அது நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பிறக்கிறதே நம்ம எந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறோம்னு நம்ம டிசைட் பண்ணலை. ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறோம். நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்ம நினச்ச மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க முடியாது. அவங்க வேறு மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம அவங்களுக்காக நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது லைஃப்பில், இருந்து தான் ஆகணும், இருந்திருக்கு, அப்படியே தான் இருக்கும். நம்ம கூட பிறந்த அக்கா, அண்ணன், தம்பி, தங்கை அவங்கெல்லாம் கூட நம்ம நினைக்கிற மாதிரியே இருக்காங்களான்னா இல்லை, அதுவும் வேறையாக தான் இருக்குது. அதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சுற்றத்தில் இருக்கிறவங்க எல்லாம் தாத்தா, பாட்டி, மற்றபடி சித்தி, அத்தை, மாமா இந்த மாதிரி பார்த்தா எல்லாருமே நம்ம நினைக்கிற மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஆஃபீஸ்லேயே சொல்லுங்கள், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த இடத்துல எல்லாரும் நீங்கள் நினைக்கிற மாதிரியா இருக்காங்க இல்லை இல்லையா? அங்கெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்ல. அந்த ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், லைஃப் லாங் ஒரு பார்ட்னர் வரப்போகிறாங்க, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் ரெண்டு பேரும் தான் துணையாக இருக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப் அது. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ஸில் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது வந்து தப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணும்போது அடுத்தவர் வந்து அடுத்த வாட்டி நினச்சி பார்ப்பார், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணாங்க நம்ம இப்படி பேசுகிறோமேன்னு நினச்சி அவங்களும் மாறுவாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு ஈகோவை விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒரு லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்று தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் பெண்கள் வந்து ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. இந்த அந்த போட்டியில் இது விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் குடும்பமும் அவங்க நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறதுனால இதை சொல்கிறேன். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப நாள் இருக்காது. இதெல்லாம் ஒன் ஆர் டூ இயர்ஸ் இருக்கும். பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோசித்து பார்த்தீங்கன்னா, சீ இந்த ஒரு விஷயத்துக்கா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ அதனால் நான் கேட்டுக்கிறது அவ்வளோதான். இதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். மற்றபடி இன்றைக்கி இருக்கிற பெண்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. இன்னும் மேலும் மேலும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஸோ எல்லாருக்கும் சிறந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.